Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், I P L தான். எஸ், ரிவ்யூ ஆல்ரெடி போட்டோம். Mumbai Indians thrashed K K R. First innings, second innings ரெண்டு வீடியோ இருக்குது. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் போஸ்ட் மேட்ச்சுக்கு வந்தார் hardik பாண்டியா. ஹர்ஷ போகலே தான் இன்டர்வியூ எடுத்தார். என்ன கேட்டாருங்கிற அப்படி நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அண்ட் பொதுவாகவே மேட்ச் முடிஞ்சோடனே ஒரு இன்டர்வியூ எடுப்பாங்க. ஏன்னா தோத்தவங்க தான் ஃபஸ்ட் எடுப்பாங்க, ஜெயிக்கவங்க வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போது தான். ஸோ ஃபஸ்ட் டைம் hardik பாண்டியா இப்போ எடுத்தோன்னே இன்டர்வியூ கொடுக்காம வந்தார். அதுவே நல்ல சைன் டு சி. க்ரௌட் அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸில் கேட்டுட்டு இருந்தாங்க அவர் என்ன பேசுகிறாருன்னு. ஃபுல் க்ரௌடு பேக்கிங் இருந்து you do well, everybody will do back you. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் தான் அவன் மரியாதை எப்போவுமே. ஸ்போர்ட்ஸ் இல்லை, லைஃப்லேயே அப்படி தான். அதே மாதிரி தான் நல்ல பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ். hardik பாண்டியா கான்ஃபிடென்ட் மேனாக இருந்தார். போன வருஷத்தில் இருந்த விட ஏகப்பட்ட வித்தியாசங்கள். ரிவ்யூல நிறைய பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க, கேளுங்க நான் என்ன சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஹர்ஷ போகல கேட்டார், பிக் வின்னு, how satisfied, எவ்வளோ ஜ சாட்டிஸ்ஃபைடாக ஹாப்பியான்னு கேட்டார். யா, வெரி ஹாப்பி, இன்றைக்கி எல்லாமே பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நூற்றி பதினாறு டிஸ்மிஸ் பண்ணுறது கேகேஆரை வந்து it's not a easy task. அவ்வளோ பெரிய பேட்டிங் லைனாக இப்போ அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரை. So and batsman chased easily அப்படின்னாப்புல. And right அக்கேஷனுக்கு right பிச்சுக்கு கரெக்டான போலர்ஸை கொண்டு வந்துறீங்களா, அதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டார். நான் அஸ்வினி குமார் நேற்று மேன் மேட்ச்சில் சொன்னா, சி பிக் சேலஞ்சு தான் அது, picking one player இன்னும் here and there. And ஏன்னா பேட்ஸ்மேன் எங்களுது pretty much sorted out, top six mostly இந்த சிக்ஸ் செவன் தான் விளையாட போகுது. பட் ஒரு பாலரை ஒவ்வொரு மேட்ச்லேயானும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அப்போ தான் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகும். அண்ட் பிச்சில் கூட கொஞ்சம் லிட்டில் ஆஃபர் இருந்தது பிச் ரிப்போர்ட் பார்க்கும்போது. ஸோ அதனால் நாங்கள் நினச்சி சரி அஸ்வினி குமாரை டெபு பண்ணுவோம், டெஃபினெட்லி இந்த he has potential this kid, இந்த கிட் நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது, அதனால தான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னாரு. அதுக்கேற்ற மாதிரி நாலு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு அந்த பையன்னாரு. சரி, பிக் ஸ்டேஜ் யங் பிளேயரை வந்து பஞ்சாப் லீக் மட்டும் தான் விளையாண்டார் இந்த பையன் அஸ்வினி குமார். ரெண்டு மூணு ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் விளையாடிருக்காரு. நான் செக் பண்ண ரெக்கார்டை. ஹர்ஷ போகல கிட்ட சடனாக எப்படி இவ்வளோ பெரிய பிளேயர், இவ்வளோ high profile match, big crowd, Russell, Rahane, Manish Pandey, Sunil Narine, Quinton de Kock, உங்களுக்கு முன்னாடி எப்படி இறங்கணும்னு உனக்கு தோணுச்சுன்னாப்புல, எப்படி இந்த ஆள்லாம் நீ கண்டுபிடிச்சான்னு கேட்டாங்க. அது என்னால் ஒத்துக்கிட்டாரு. That's the thing, எல்லா புகழும் எனக்கே இல்லாம அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. எங்களோட ஸ்கவுட் டீம் தான் பிக்கப் பண்ணாங்க அவரை. ஸ்கவுட் டீமுக்கு தான் நீங்கள் through out the year scout பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். அவங்க தான் அவங்களெல்லாம் இந்த மாதிரி யங் போலர்ஸாக பேட்ஸ்மேன்லாம் ஸ்கவுட் பண்ணி கொண்டு வர்றதுன்னு. ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு பிகேஎல் அப்படி தான் பண்ணுவார், சுற்றிட்டே இருப்பார், அதான் நல்ல பிளேயரை கொண்டு வந்துடுவார். அது மாதிரி அண்ட் இன்றைக்கி மேட்ச்சில் அண்ட் ரொம்ப நல்லா பையன் அந்த பையன் போலிங் போட்டாப்புல. நீங்கள் இதை மட்டும் தான் பார்க்குறீங்க. ரெண்டு நாள் முன்னாடி நாங்கள் ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டோம். நாங்களே தினம் நான் ஒரு பேட்டிங் விளையாடுறதுக்கு ரியலி போல்ட் வெல். அந்த left arm fast bowler practice மேட்ச்சில் எங்களோட வித்தின் the team உள்ள விளையாடும் போது அப்பயே டிசைட் பண்ணி இந்த பையன் பொட்டன்ஷியல் இருக்குது. என்ன தான் நெட்ஸில் நீங்கள் நிறையா போட்டாலும் மேட்ச் இன்னும் அதோட அவேர்னஸ் நிறையா வேணும், அதோட டெம்பர்மெண்ட் வேணும். அதனால் இவர் கண்டிப்பாக இவரை வந்து விளையாட வைக்கலாம் நாங்கள் முடிவு பண்ணுறோம் ரெண்டு நாள் முன்னாடி அந்த ப்ராக்டிஸ் மேட்சுக்கு அப்போவே அப்படின்னாரு. அண்ட் ரசல் விக்கெட் எடுக்கலாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்கன்னு அவரே சொன்னார். ரசல் தம்மாசில் அவர் hardik பாண்டியா அவரெல்லாம் அவுட் பண்ணுறாருன்னா இந்த ட்ரெமெண்டஸ் அப்படின்னாரு. அப்புறம் அப்புறம் ஜெயிச்சிட்டிங்க ஹோமில், ஜாலி தான் அப்படின்ற மாதிரி கேட்டார் ஹர்ஷ போகலே. We won at a home, home fans ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க Mumbai Indians fan. Yes, and ஹோமில் ஜெயிக்கிறதே ஒரு ஸ்வீட் இதுதான். ரொம்ப ஃபேன்ஸ் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. I'm happy for that. Combined experience பிளேயரும் and junior young பிளேயரை வச்சு நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறோம், அது ரொம்ப முக்கியம். வெறும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் போகாமல் வெறும் யங்ஸ்டருக்கும் போகாமல் it's a mixture of both you know experience player like Trent Boult இருக்கார், சூரியகுமார் யாதவ் இருக்கார், அதே இடத்துல விக்னேஷ் புத்தூர் இருக்கார், இந்த பையன் அஸ்வினி குமார் இருக்கார். And it's a good atmosphere, good dressing room. எல்லாரும் we are playing as a team. சரி, அப்புறம் வேற என்ன நினைக்கிறேன், வரப்போகிற மேட்ச்சில் என்ன பண்ண போகிறீங்கன்ற மாதிரி நைஸாக கேட்டார் ஹர்ஷ போகல. ஏர்லி ஸ்டேஜ் இப்போ எதுவும் சொல்ல முடியாது, பட் கிரேட் சைன், கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் நாங்கள் எல்லாருமே. அண்ட் சின்ன பசங்களும் youngsters also joining the party with us in performing well, அது ரொம்ப முக்கியம். அண்ட் போக போக பார்ப்போம், டூ ஏர்லி டு சே நிதி, மூணு மேட்ச் தான் ஆயிருக்கு அது மாதிரி அவர் சொன்னார். அண்ட் பார்ப்போம். It was very good post match, well done Hardik Pandya. அவர் லீடர்ஷிப்பும் ரொம்ப நல்லா, எஸ்பெஷலி ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட், அதான் என்னோட ரிவ்யூவில் சொல்லியிருக்கேன், அது ரொம்ப முக்கியம். நீங்கள் கரெக்டான போலரை கொடுத்துட்டு ஃபீல்டர் தப்பான இடத்துல உட்கார வச்சாலோ, இல்லை ஃபீல்டர் இருக்கிற இடத்துல இல்லாமல் போலர் தப்பான இடத்துல ஆஃப் சைடில் ஃபீல்டு வச்சுட்டு நீங்கள் லெஃப்ட் சைடில் போலிங் போட்டால் ஃப்ளிக் பண்ணி சிக்ஸ் தான் போகும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட், எந்த ஃபீல்டர் எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது. எனிவே இதுதான் ருத்ராஜ் கைக்வாட் தான் சொன்னார், நிறைய கேட்ச் விட்டோம், இருபது ரன் மிஸ் ஃபீல் பண்ணோம். பாருங்கள், இங்கே பாருங்கள் கேட்ச் பார்த்தீங்களா, திலக் வர்மா கேட்ச்சு. அதே மாதிரி ஒரு மேட்ச் சாட்னர் பின்னாடி ஓடினார், ட்ரை பண்ணார் பிடிக்கிறதுக்கு. அவரால் ஓடினதுனால மேட்ச் கேட்ச் மாதிரி தெரிஞ்சுது அது, இல்லைன்னு that was not a catch. விட்டாரு, but still he tried. Anyway, இந்த அஸ்வினி குமார் இப்போ எடுத்தோன்னே குவிட்டன் கேட்ச் வர ஜம்ப் பண்ணி பிடிச்சாருங்க. ஒரு ஆறு அடி ஜம்ப் பண்ணியிருப்பார் அவர் மிட் ஆஃப்ல, இல்லைன்னா தலைக்கு மேலே ஃபோர் போயிருக்கும். அதுக்கப்புறம் குவிட்டன் டிகாக் நிறுத்த முடியாது, ஏன்னா இந்த டீம்லேருந்து போனவர் தான் அந்த குவிட்டன் டிகாக் மும்பை இந்தியன்ஸ்லேருந்து. So it was a collective effort. Anyway, well done Hardik Pandya சொல்கிறார். உங்கள் கருத்து என்ன, அவர் சொன்னதெல்லாம் கரெக்டாக என்னன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வெப்சைட் புரி பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.